Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் ஃப்ரீ பேட்சில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு இயல் 1க்கான டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது இயல் 2க்கான டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர், ஓகேங்களா? ஸோ இயல் 1 வந்து எழுதாதவங்க படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை வந்து எழுதி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் இயல் 2வையும் படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை எழுதி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்டையும் வந்து தினமுமே வந்து படித்து எழுதி பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? Option A Ilangovadigal, B Tolkappiyar, C Kambar, D Bharathiyar. So சரியான விடை பார்த்தீங்கன்னா option A Ilangovadigal. Second question, தவறான இணையை கண்டுபிடி. ஸோ இதில் ஆப்ஷன் ஏ பாருங்க, ஞாயிறு கதிரவன் இருக்கு, பி வந்து கொங்கு மகரந்தம் இருக்கு, சி அலர் அலர்தல், டி திகிரி ஆணை சக்கரம். ஸோ இதில் வந்து தவறான இணை எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஆப்ஷன் ஏ ஞாயிறு கதிரவன்கிறது சரி, ஓகேங்களா? கொங்கு மகரந்தங்கிறது சரி. ஸோ அலர் அலர்தல் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுதான் வந்து ராங் ஆன்சர். ஸோ அலர்னா மலர்தல்னு வரும். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் இந்த வரிகளில் முறையே திங்கள் மற்றும் ஞாயிறு என்பதன் பொருள் என்ன? திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் இந்த வரிகளில் முறையே திங்கள் மற்றும் ஞாயிறு என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ நிலவு மற்றும் கதிரவன், பி கதிரவன் மற்றும் நிலவு, சி கதிரவன் மற்றும் கதிரவன், டி கிழமை மற்றும் நிலவு. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நிலவு மற்றும் கதிரவன். ஸோ திங்கள்னா நிலவு, ஞாயிறுனா கதிரவன். ஃபோர்த் கொஸ்டின், தவறான இணையை வந்து கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏ வந்து பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில் இருக்கு, பி மேரு இமயமலை, சி நாம நீர் நன்மை தரும் நீர், டி அலி கருணைன்னு இருக்கு. ஸோ இதில் தவறான இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம நீர். ஸோ நாம நீர் அப்படிங்கிறது அச்சம் தரும் கடல்னு வரும். ஸோ அதுதான் வந்து தவறான இணை. ஃபிஃப்த் கொஸ்டின், கூற்று 1 பாருங்க, தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலை அணிந்தவன் சோழ மன்னன். கூற்று 2, கங்கை ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். ஸோ அது பார்த்தீங்கன்னா கூற்று 1 மட்டும்தான் சரி. தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் யாருன்னா சோழ மன்னன்.
ஸோ கூற்று 2ல என்ன தவறா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கை ஆறுன்னு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து கங்கை ஆறுன்னு வராது, காவேரி ஆறுன்னு வரும். ஸோ காவேரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் தான் சோழ மன்னன். ஸோ அதனாலதான் நான் வந்து எப்போதுமே சொல்லுவேன், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து கொஸ்டினை நல்லா படிங்க, படிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? ஸோ கங்கை ஆறுன்னு வராது, காவேரி ஆறுன்னு வரும். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ சேரர், பி சோழர், சி பாண்டியர், டி பல்லவர். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். செவன்த் கொஸ்டின், இளங்கோவடிகளுடைய காலம் என்ன? இளங்கோவடிகள் காலம் என்ன? ஆப்ஷன் ஏ கிமு 3ஆம் நூற்றாண்டு, கிமு 2ஆம் நூற்றாண்டு, கிபி 2ஆம் நூற்றாண்டு, கிபி 3ஆம் நூற்றாண்டு. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கிபி 2ஆம் நூற்றாண்டு. இளங்கோவடிகளுடைய காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. எய்த் கொஸ்டின், கூற்று 1 பாருங்க, சிலப்பதிகாரம் ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. கூற்று 2, சிலப்பதிகாரம் பௌத்த காப்பியம் என போற்றப்படுகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று 1 தவறு, ரெண்டுமே தவறு. ஸோ கூற்று 1 பாருங்க, சிலப்பதிகாரம் ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு இருக்கு. ஸோ சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. கூற்று 2 வந்து சிலப்பதிகாரம் பௌத்த காப்பியம் என போற்றப்படுகிறது. ஸோ சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படுதுன்னு வரும். நைன்த் கொஸ்டின், இரட்டை காப்பியங்கள் எவை? ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை, பி சிலப்பதிகாரம் மற்றும் சி வக சிந்தாமணி, சி சிலப்பதிகாரம் மற்றும் குண்டலகேசி, டி மேற்கண்ட அனைத்தும். ஸோ இரட்டை காப்பியங்கள் எவைனா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். டென்த் கொஸ்டின், திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் எது? Option A Silappatikaram, B Manimekalai, C Kundalakesi, D A மற்றும் பி. ஸோ சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். 11வது கொஸ்டின், கழுத்தில் சூடுவது எது? கழுத்தில் சூடுவது எது? ஆப்ஷன் ஏ தார், பி மாலை, சி தண்டை, டி வந்து ஏ மற்றும் பி. ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஸோ தார் மாலை ரெண்டுமே வரும். ஓகேங்களா? கழுத்தில் சூடுவது தாருன்னு சொல்லுவோம். ஸோ தார்னா அதுக்கு மாலை அப்படின்னு பொருள். அதனால வந்து தார் மாலை ரெண்டுமே வரும். 12வது கொஸ்டின், காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஏ தேசிய கவி, பி காந்திய கவி, சி புரட்சி கவி, டி உவமை கவி.
ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தேசிய கவி. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்ற பாடலுடைய ஆசிரியர் வந்து தேசிய கவி. ஸோ தேசிய கவி அப்படின்னா நம்ம யாரை அழைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? 13வது கொஸ்டின், சித்தம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சித்தம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ கண், பி காது, சி உள்ளம், டி உயிர். ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி சித்தம்னா உள்ளம். 14வது கொஸ்டின், கூற்று 1 காணி என்பது நில அளவை குறிக்கும் சொல். கூற்று 2 மாடங்கள் என்னும் சொல்லின் பொருள் மாளிகையின் அடுக்குகள். ஸோ இது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று 1 சரி, 2ம் சரி. 15வது கொஸ்டின் பாருங்க. கூற்று 1 வந்து 21ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். கூற்று 2 இவர் இயற்பெயர் சுப்பிரமணியம். ஸோ இது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று 2 மட்டும்தான் சரி. ஸோ இதுல கூற்று 1ல என்ன தவறா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21ஆம் நூற்றாண்டுன்னு இருக்கு இல்லையா? ஸோ 21ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார்னு இருக்கு. ஸோ இது 21 வராது, 20ன்னு வரும். 16வது கொஸ்டின், பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? ஆப்ஷன் ஏ பாஞ்சாலக்குறிச்சி மன்னர், பி எட்டயபுர மன்னர், சி திருவிதாங்கூர் மன்னர், டி சிவகங்கை மன்னர். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி எட்டயபுர மன்னர். 17வது விஷயம், பாரதியார் பற்றிய கூற்றுகளில் எது சரியானது? ஸோ ஆப்ஷன் ஏ பாரதுங்க, பாரதியார் தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டினார். ஆப்ஷன் பி பாரதியார் மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடினார். ஆப்ஷன் சி பாரதியார் நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தார். ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ இதுல சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும். 18வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது பாரதியார் இயற்றிய நூல்? கீழ்கண்டவற்றுள் பாரதியார் இயற்றிய நூல் எது? Option A Panchali Sabatham, B Irunda Veedu, C அழகின் சிரிப்பு, டி அனைத்தும். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாஞ்சாலி சபதம். ஸோ இதுதான் பாரதியார் இயற்றிய நூல். 19வது கொஸ்டின், கூற்று 1 கண்ணன் பாட்டு பாரதியார் இயற்றிய நூல். கூற்று 2 பாப்பா பாட்டு பாரதியார் இயற்றிய நூல்.
ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று 1 சரி, கூற்று 2மே சரிதான். 20வது கொஸ்டின், கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன? கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன? ஆப்ஷன் ஏ ஏரி, பி கேணி, சி குளம், டி ஆறு. சரியான விடை ஆப்ஷன் பி கேணி. கிணறுனா அதோட சொல் கேணி. 21வது கொஸ்டின், கூற்று 1 பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். கூற்று 2 நிலவாழ் பறவைகள் பெரும்பாலும் வலசை போகின்றன. ஸோ இது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று 1 மட்டும்தான் சரி. ஸோ கூற்று 2ல என்ன ராங்கா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்வாழ் பறவைகள் தான் பெரும்பாலும் வலசை போகும், நிலவாழ் பறவைகள் வந்து வலசை போகாது. 22வது கொஸ்டின், பறவைகள் எதற்காக இடம்பெயர்வது இல்லை? பறவைகள் எதற்காக இடம்பெயர்வது இல்லை? ஆப்ஷன் ஏ உணவு, பி இருப்பிடம், சி இனப்பெருக்கம், டி புவி ஈர்ப்பு புலம். ஸோ இதுல வந்து பறவைகள் வந்து எதற்காக இடம்பெயர்வது இல்லை? சரியான விடை ஆப்ஷன் டி புவி ஈர்ப்பு புலம். 23வது கொஸ்டின், பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்வது இல்லை? பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்வது இல்லை? ஆப்ஷன் ஏ நிலவு, பி விண்மீன், சி புவியீர்ப்பு புலம், டி சூரியன். சரியான விடை ஆப்ஷன் டி சூரியன். 24வது கொஸ்டின், தவறான கூற்றை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ பாருங்க, பறவைகள் தங்களுக்கென ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலேயே பறக்கின்றன. ஆப்ஷன் பி சில பறவை இனங்கள் போவதற்கும் வருவதற்கும் இருவேறு பாதைகளை வந்து பயன்படுத்துகின்றன. ஆப்ஷன் சி பொதுவாக பறவைகள் வந்து தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் வலசை போகின்றன. ஸோ இதுல வந்து தவறான கூற்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொதுவாக பறவைகள் வந்து தெற்கிலிருந்து வடக்கு நோக்கியும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் வலசை போகின்றன அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஸோ வடக்குல இருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போகுது அப்படின்னு வரும். ஸோ இதை அப்படியே வந்து மாத்தி இருக்குது. ஸோ இதுதான் வந்து தவறான இணை. 25வது கொஸ்டின், வலசை போதலின் பொழுது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்களில் பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ தலையில் சிறகு வளர்தல், பி உடலில் கற்றையாக முடி வளர்தல், சி எலும்புகளின் வளர்ச்சி அதிகரித்தல், டி இறகுகளின் நிறம் மாறுதல். ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி எலும்புகளின் வளர்ச்சி அதிகரித்தல். 26வது கொஸ்டின், கூற்று 1 நாராய் நாராய் செங்கல் நாராய் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் சத்தியமுத்து புலவர். கூற்று 2 காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் பாரதியார். ஸோ சரியான விடை கூற்று 1 சரி, ரெண்டுமே சரி. 27வது கொஸ்டின், கூற்று 1 ஆப்பிரிக்காவில் இருந்து தமிழகத்திற்கு செங்கல் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கூற்று 2 தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி.
ஸோ இதில் சரியான விடை பார்த்தீங்கன்னா கூற்று 2 மட்டும்தான் சரி. ஸோ கூற்று 1ல வந்து எது ராங்கா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆப்பிரிக்கான் இருக்கு இல்லையா, இது வந்து ஐரோப்பாவில் இருந்து தான் தமிழகத்திற்கு செங்கல் நாரைகள் வந்து வருது. 28வது. ஸோ 28 பாருங்க, தவறான கூற்றை கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் ஏ ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆப்ஷன் பி ஆண் சிட்டுக்குருவியின் உடல் பகுதி வந்து அடர் பழுப்பாக இருக்கும். சி வந்து பெண் சிட்டுக்குருவியின் உடல் பகுதி முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ இது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட எவையும் இல்லை. ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்கு. 29வது கொஸ்டின், சரியான கூற்றை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ சிட்டுக்குருவி 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். ஆப்ஷன் பி சிட்டுக்குருவி 14 நாட்கள் அடைக்காக்கும். சி சிட்டுக்குருவியின் 15ஆம் நாளில் குஞ்சுகள் வந்து வெளிவரும். ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஸோ இது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். 30வது கொஸ்டின், கூற்று 1 சமவெளி பகுதியில் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் சிட்டுக்குருவிகள் வந்து வாழ்கின்றன. கூற்று 2 இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட சிட்டுக்குருவிகள் வாழ்கின்றன. ஸோ இது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று 2 மட்டும்தான் சரி. துருவ பகுதியை தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் வந்து சிட்டுக்குருவி வந்து வாழும். 31வது கொஸ்டின், சிட்டுக்குருவி வாழ்நாள் எத்தனை ஆண்டுகள்? ஆப்ஷன் ஏ 10 முதல் 11, பி 10 முதல் 12, சி 10 முதல் 13, டி 10 முதல் 14. ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி 10 முதல் 13. 32வது கொஸ்டின், தவறான கூற்றை கண்டுபிடி. ஆப்ஷன் ஏ சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை வந்து கப்பல் பறவை. ஆப்ஷன் பி கப்பல் பறவை தரை இறங்காமல் 4000 கிலோமீட்டர் வரை பறக்கும் கப்பல். ஆப்ஷன் சி கப்பல் பறவை கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் டி மேற்கண்ட எவையும் இல்லை. ஸோ இதுல தவறான இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கப்பல் பறவை தரை இறங்காமல் 4000 கிலோமீட்டர் வரை பறக்கும் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர் தான் வரும். ஓகேங்களா, 400 கிலோமீட்டர் வரை பறக்கும் கப்பல் பறவை வந்து தரையிறங்காமல். 33வது கொஸ்டின், கூற்று 1 இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் முகமது அலி. கூற்று 2 டாக்டர் முகமது அலி இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று 1 தவறு, 2 தவறு. இன்றைய பறவையியல் ஆய்வாளர் யாருன்னா டாக்டர் சலீம் அலிம்னு வரும். ஸோ டாக்டர் சலீம் அலி தான் இந்தியாவின் பறவை மனிதர் என்றும் அழைக்கப்படுகிறார். 34வது கொஸ்டின், கூற்று 1, உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை வந்து ஆர்டிக் காலா. கூற்று 2, ஆர்டிக் காலா வந்து 22,000 கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்யும். ஸோ இது சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று 1ம் சரி 2ம் சரி. 35வது கொஸ்டின், பறவை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பறவை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A ornithology, B histology, C biology, D birdology. So சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்னித்தாலஜி. 36வது கொஸ்டின், உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Option A March 20, B March 21, C March 22, D March 23. So சரியான விடை ஆப்ஷன் ஏ மார்ச் 20. 37வது கொஸ்டின், தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சலீம் அலி இட்ட பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ சிட்டுக்குருவிகளின் வளர்ச்சி, பி சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி, சி சிட்டுக்குருவிகளின் எழுச்சி, டி சிட்டுக்குருவிகளின் மகிழ்ச்சி. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி. 38வது கொஸ்டின், மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? Option A Sathimuthu Pulavar, B Bharathiyar, C Salim Ali, D Muhammad Ali. சரியான விடை ஆப்ஷன் சி சலீம் அலி. 39வது கொஸ்டின், கிழவனும் கடலும் நூலின் ஆசிரியர் யார்? Option A Ernest Hemingway, B Max Muller, C Adam Smith, D Hegel. சரியான விடை ஆப்ஷன் ஏ எர்னஸ்ட் ஹெமிங்வே. 40வது கொஸ்டின், கிழவனும் கடலும் நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? Option A 1950, B 1952, C 1954, D 1956. So சரியான விடை ஆப்ஷன் சி 1954. 41வது கொஸ்டின், எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகை? ஆப்ஷன் ஏ 2, பி 3, சி 4, டி 5. சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். ஸோ அந்த 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து சார்பெழுத்து. 42வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது முதல் எழுத்து? கீழ்கண்டவற்றுள் எது முதல் எழுத்து? ஆப்ஷன் ஏ க, த, சி வந்து இக்கு, ஸோ டி அனைத்தும். இதுல சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இக்கு. இதுதான் வந்து முதல் எழுத்து. 43வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது சார்பு எழுத்து அல்ல? ஆப்ஷன் ஏ மகர குறுக்கம், பி ஓகார குறுக்கம், சி ஆயுத குறுக்கம், டி மேற்கண்ட எவையும் இல்லை.
ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி ஓகார குறுக்கம் இருக்கு. ஸோ அது வந்து ஔகார குறுக்கம்னு வரும், ஓகார குறுக்கம் இருக்கு. ஸோ இதுதான் வந்து சார்பெழுத்து அல்ல. 44வது கொஸ்டின், உயிர்மெய் எழுத்துக்களின் வரி வடிவம் எதனை ஒத்திருக்கும்? உயிர்மெய் எழுத்துக்களின் வரி வடிவம் எதனை ஒத்திருக்கும்? ஆப்ஷன் ஏ உயிரெழுத்து, பி மெய்யெழுத்து, சி ஆயுத எழுத்து, D A and B. So சரியான விடை ஆப்ஷன் பி மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்களின் வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும். 45வது கொஸ்டின், சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ 5, பி 10, சி 12, டி 30. சரியான விடை ஆப்ஷன் பி சார்பு எழுத்துக்கள் மொத்தம் 10 வகைப்படும். 46வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது ஆயுத எழுத்தின் வேறு பெயர் அல்ல? ஆயுத எழுத்தின் வேறு பெயர் அல்ல. ஆப்ஷன் ஏ தனிநிலை, பி கூட்டுநிலை, சி முப்புள்ளி, டி முப்பாற்புள்ளி. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி கூட்டுநிலை. இதுதான் வந்து ஆயுத எழுத்தோட வேறு பெயர் வந்து கிடையாது. ஸோ தனிநிலை, முப்புள்ளி, முப்பாற்புள்ளி தான் வந்து ஆயுத எழுத்தோட வேறு பெயர். 47வது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த சொல்லில் முதல் எழுத்துக்கள் இடம்பெறவில்லை? எந்த சொல்லில் முதல் எழுத்துக்கள் இடம்பெறவில்லை? ஆப்ஷன் ஏ அது, பி ஆம், சி குருவி, டி கண். ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி குருவி. இதுல தான் வந்து முதல் எழுத்துக்கள் வந்து இடம்பெறவில்லை. 48வது கொஸ்டின், ஆயுத எழுத்து தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு டேஸ் எழுத்தையும் பெற்று சொல்லின் இறுதியில் மட்டும் வரும். ஸோ ஆப்ஷன் ஏ வல்லின உயிர்மெய் எழுத்து, பி வல்லின உயிர்மெய் எழுத்து, சாரி மெல்லின உயிர்மெய் எழுத்து, சி இடையின உயிர்மெய் எழுத்து, டி அனைத்தும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ வல்லின உயிர்மெய் எழுத்து. ஆயுத எழுத்து தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இறுதியில் மட்டும் வரும். கூற்று 1, கான்டினென்ட் என்பதன் தமிழ்ச்சொல் வலசை. கூற்று 2, மைக்ரேஷன் என்பதன் தமிழ்ச்சொல் கண்டம். ஸோ சரியான விடை கூற்று 1மே தவறு, ரெண்டும் தவறு. ஸோ கான்டினென்ட் அப்படிங்கிறது வந்து கண்டம்னு வரும், மைக்ரேஷனுங்கிறது வலசை அப்படிங்கிறது வரும். ஸோ ஃபைனல் கொஸ்டின், கூற்று 1, வெதர் என்பதன் தமிழ்ச்சொல் வானிலை. கூற்று 2, கிராவிடேஷனல் ஃபீல்டு என்பதன் தமிழ்ச்சொல் வந்து புவியீர்ப்பு புலம். ஸோ சரியான விடை கூற்று 1ம் சரி, 2ம் சரி. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு இயல் 2ல் நம்ம 50 கொஷின் வந்து பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you to.